அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பண தேவை வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது நடுத்தர குடும்பமாக இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்களுக்குன்ட்டு ஒரு பண தேவை இருக்கும். அந்த பணத்தை தேடி ஓட ஆரம்பிச்சுட்டே இருப்போம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கையில் வந்து எப்போதுமே பணம் வந்து இருக்கும். அதை ஒரு குறிப்பிட்ட பர்ஸெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் அவங்களே வந்து சொல்லுவாங்க, இது எனக்கு ராசியான பர்ஸு, இதில் எப்போதுமே காசு வந்து ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டாவது இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவு பணம் போட்டு வச்சாலும் அது காற்றுல அப்படியே கரைஞ்சு போகிற மாதிரி காணாமையே போயிடுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு செலவு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பத்து ரூபாய் சம்பாதிச்சா நூறு ரூபாய்க்கு உண்டான செலவு வந்து காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து பணத்தை நம்ம கையில் தக்க வச்சுக்கிறதுக்கும், வீண் வரைய செலவுகள் தடுப்பதற்கும், வருமானத்துக்கு மீறி செலவு ஆகாமல் இருப்பதற்கும், அப்படியே நம்ம செலவு பண்ணாலும் அந்த பணமானது ரெண்டு மடங்காக நம்ம தேடி வேகமாக திரும்பி வருவதற்கும் இப்போ எளிய ஒரு சின்ன தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். இதை வந்துட்டு நீங்கள் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. அதுவும் இந்த நாளில் செய்யும்போது உங்களுக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். எப்பவும் சொல்கிறது தான், சாதாரணமான நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கைகள் கொண்ட நாட்களில் செய்யும்போது அபரிமிதமான பணவரவு ஏற்படுறதோடு மட்டும் அல்லாமல் உடனேவே நமக்கு பலன் தந்துடும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அப்படி என்ன இன்னைக்கு சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிப்ரவரி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, மாசி மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளானது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. விநாயக பெருமான் வழிபாட்டிற்குரிய நாளாகவும் கருதப்படுது. இத்துடன் இன்னைக்கு சிறப்பான ஒரு சேர்க்கையும் வந்து சேர்ந்துருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நரசிம்மருக்கு உரிய சுவாதி நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் இந்த வீடியோ பார்க்கும்போது வந்து முடிஞ்சிருக்கும். அடுத்து விசாக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும். இருந்தாலும் புதன்கிழமையில இந்த சுவாதி நட்சத்திரம் சூரிய உதயத்தின் போதே இருந்துச்சு இல்லையா? அதனால இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு இதனுடைய சேர்க்கை கண்ட பலனும் வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அவதரிச்ச நட்சத்திரம். அதனால இதுவும் வந்து அற்புதமான சிறப்பான பலன்களை கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் உதவி செய்யவே யாருமே இல்லை, ரொம்பவுமே கஷ்டப்படுறோம், ஒரு மாதிரியாக இருக்குது, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியலை, கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குது அப்படின்றலாம் வருத்தப்படுறீங்களோ அவங்களாம் ஒரு குறிப்பிட்ட முறையில் லக்ஷ்மி நரசிம்மரை மனதாலையாவது நினச்சி வழிபாடு செய்வதன் மூலமாக அற்புதமான பலன் கிடைக்கும் என்பது குறித்து கைப்படி பச்சை பயிரை வச்சு ஒரு பரிகாரம் நேற்று இரவு வீடியோவில் போட்டிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் அதை பார்த்து அந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கையை வந்து தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி வந்து அந்த வழிபாட்டிற்கு வந்து உண்டு. மறக்காமல் பாருங்கள். வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அடுத்ததாக இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஏழு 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 அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. இது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு சப்தமி திதி இருக்குது. இந்த சப்தமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய ஏழாவது திதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது மாசி மாதத்தின் ஏழாம் தேதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஃபைவ்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஏழு அப்படின்னு கிடைக்குது. அப்போ ஏழு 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 அப்படிங்கிற சேர்க்கை இங்கே இருக்குது. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த ட்ரிபிள் செவனுடைய அற்புதங்கள் வந்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது போல் சேர்க்கை இருக்கக்கூடிய நாட்களில் பணத்தை வந்து மல்டிப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது பணத்தை வந்து பெருக்குவதற்கான பரிகாரம் நம்ம செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது பணம் பல மடங்கு பெறுவதற்கான பரிகாரம் என்ன செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம், தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் புதன் ஓரையில் செய்கிறது சிறப்பு. புதன் ஓரைங்கிறது இப்போ காலையில் ஆறு டு ஏழு அந்த டைம் வந்து முடிஞ்சிருக்கும். மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த ரெண்டு நேரங்களில் இருக்குது. அந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதை ஃபாலோ பண்ண முடியலங்கிறவங்க மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்கிடையே உள்ள நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இல்லைங்க எங்களால் அந்த மாதிரி வந்து பார்த்து பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. யமகண்டம் டைம் வந்து இப்போ முடிஞ்சிருக்கும். ராகு காலம் மட்டும் மதியம் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்கிடையே உள்ள நேரத்தில் வரும். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மற்ற எல்லா நேரத்துலையும் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த தவறும் கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து பண வசிய தரக்கூடிய ஒரு அற்புதமான சிஜில் சிம்பல் வந்து நம்ம வரைய போகிறோம். அதனால் இந்த சிம்பலை தவிர வேறு எந்த ஒரு குறியீடும் அதில் வந்து இருக்கக்கூடாது. அதனால் நல்லா க்ளீனான சீட்டாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கலர். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது பச்சை, பணத்தை வாரி வழங்கக்கூடிய குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். அதனால் இந்த கலரில் ஒரு பேனா வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பணத்தை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யும் போது தான் அது வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அஞ்சு ரூபாய் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஐந்து, மேலும் குபேரருக்கு உரிய ஒரு நாணயம்னு பார்க்கும்போது இந்த ஐந்து ரூபாயை வந்து சொல்லலாம். இவை தவிர தாந்திரிக பரிகாரத்துக்கு அஞ்சு ரூபாய் அப்படிங்கிறது அதிக அளவில் வந்துட்டு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழே ஏழு வெந்தயம் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம்ங்கிறது எப்படி பச்சை பயிருங்கிறது புதன் பகவானுக்குரியதோ அதே போல் தான் இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவோம். அதனால் இதை ஏழுங்கிற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பல். இந்த சிம்பலை நீங்கள் அந்த பேப்பரில் வந்துட்டு கரெக்டாக பார்த்து இதே போல் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. கீழே வந்து ஜாக்பாட் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இந்த ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா அபரிமிதமான பணவரவை கொண்டு வந்து தரும். சும்மா இருக்கிற நேரத்தில் கூட நீங்கள் அடிக்கடி ஜாக்பாட் ஜாக்பாட்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இது கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதே சிம்பலையும் இதே ஜாக்பாட்டுங்கிற வேர்டையும் நீங்கள் உங்களுடைய கையிலையும் வந்துட்டு எழுதிக்கலாம். இடது கையில் வந்துட்டு இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்து ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு வட்டம் வந்து போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த சிம்பலையும் போட்டுக்கோங்க. கீழே ஜாக்பாட் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்ததாக இந்த பேப்பர் இருக்குது இல்லையா, இந்த பேப்பர் வந்துட்டு உங்களுடைய நம்ம கையில் வந்து இப்போ சிம்பல் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், இங்கே வந்து வச்சுக்கோங்க. இப்போ பேப்பரில் வரைஞ்சிருக்க இந்த சிம்பல் வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து அஞ்சு ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கணும். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் அப்படியே வைக்காமல் அதில் ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிளை போடுறது நல்ல ஒரு பண வரவை வந்து ஏற்படுத்தி தரும். அதனால் இன்ஃபினிட்டி சிம்பிள் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இது முடிவில்லாத பண வரவை தரக்கூடிய சிம்பிள். இதை வந்துட்டு நீங்கள் அஞ்சு ரூபாய் நாணயத்தில் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த ஏழு வெந்தயம் இருக்குது இல்லையா, இதையும் வந்து இந்த அஞ்சு ரூபாய் மேலே வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே உங்களுடைய இடது கையில் இருக்கும். நீங்கள் வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி ஜாக்பாட் ஜாக்பாட் அப்படிங்கிற வார்த்தையை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். இது கூடவே I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷனையும் வந்துட்டு சொல்லுங்கள். கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ எங்கே வந்து பணம் வைப்பீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுருங்க. ஒரு மாதம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இந்த அஞ்சு ரூபாயை நீங்கள் ஏதாவது சுப செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுறலாம். இந்த வெந்தயம் இருக்குது இல்லையா, இந்த வெந்தயத்தை நீங்கள் காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக போட்டலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ரிசல்ட்டை சொல்லுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.